வணக்கம் ஜோதிட மாணவர்களே. பாடம் பதினாறு கன்னி துலாம் விருச்சிகம் ராசியின் பொதுவான விளக்கத்தை காலபுருஷ தத்துவப்படி பார்த்துட்ருக்குறோம். அதில் கன்னி ராசிக்கும் துலா ராசிக்கும் இதற்கு முன்னாடி வீடியோவில் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போது விருச்சிக ராசியின் பொதுவான விளக்கத்தை பார்க்குறோம். இதில் குரு ஸ்லோகத்தை கூறிவிட்டு செல்வோம். குருவுக்கு வணக்கம் எப்போதெல்லாம் நீங்கள் தெரிவிக்கின்றீர்களோ அப்போதெல்லாம் உங்களுடைய அந்த குருவின் அருளால் நீங்கள் எதையும் தெரிந்து கொள்ளாவிட்டால் கூட அவருடைய ஆசீர்வாதத்தால் நீங்கள் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு மேலும் மேலும் பல இடத்திற்கு செல்ல முடியும். குருவுக்கு துரோகம் செய்யாமல் இருப்பது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். நான் படித்த எந்த குருமார்களிடமும் அனுமதி வாங்காமல் எதையுமே சொல்றது கிடையாது. இப்போ ஜோதிட பாடம் சொல்லி தந்தா கூட அவங்ககிட்ட அந்த ஜோதிட பாடம் சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கிறேங்க ஐயா அப்படின்னு கேட்டுட்டு கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவு வருதோ அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இறங்குறோம். அப்படி குரு அனுமதி கொடுக்காத விஷயங்கள் சில ரகசியத்தை அவங்க சொல்லியிருப்பாங்க, சத்தியம் வாங்கிட்டு அந்த மாதிரி கூடிய விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுப்பதற்கான அனுமதி வந்து கிடையாது. அதை நானும் பின்பற்றுவதில்லை, அது ரொம்ப கடினமான விஷயம், அதனால் பின்பற்றுவதில்லை. அந்த மாதிரி நீங்கள் இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த அளவுக்கு குருவிடம் நேர்மையாக இருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு அவருடைய அருட்கடாட்சத்தினால் நீங்கள் மேலே மேலே போக முடியும். சரிங்களா? நம்ம குரு வணக்கம் சொல்லுவோம். அறிவோம் நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது அந்த குருவினுடைய ஆதிக்கமும் குருவினுடைய அன்பும் மேலும் மேலும் நம்மளுக்கு பிரம்மாண்டமானதாக கிடைக்கப்படும். சரிங்களா? குரு அப்படிங்கும்போது நீங்கள் வாழ்கின்ற குருவும் தட்சிணாமூர்த்தியோட அருளும் இருவருடைய அருளுமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நாம் இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். நவகிரகம் ஸ்லோகம். ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனி யட்ச ராகுவே கேதுவே நமக. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது கன்னி ராசி. கன்னி ராசி வந்து புதனுடைய வீடு, அது ஒரு பெண் ராசி. அங்கே இருக்கக்கூடிய சிம்பிள் கூட பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய சிம்பிள் போட்டிருக்கும். அது மூலத்திரிகோணம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று மிகுந்த பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதன் பிறகு நாம் வந்து பார்த்தது துலா ராசி. இந்த துலா ராசி என்பது துலாக்கோலை கொண்டு தான் வாழ்கின்ற காலத்திலேயே தன்னுடைய கர்மாவெல்லாம் அனுபவித்து விட்டு போகக்கூடிய ஒரு ராசியாக செயல்படக்கூடியது. இது காலபுருஷத்துப்படி ஏழாம் இடமாக இருந்து கணவன் மனைவி இணைவிற்கு காரணமாக இருக்கக்கூடிய ராசியாக இருக்கிறது. இங்கிருந்து அந்த ராசி கணவன் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய அமைப்பை நான்காம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறது. அதன் மூலமாக குடும்பஸ்தானமும் தனக்கு இணையாக வரக்கூடிய கணவன் ஸ்தானமும் மிகுந்த மகிழ்ச்சியை பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியதாக துளாராசி இருக்குது. இது நீதிமானாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்பை உடையதாக சனி பகவானை இங்கு உச்சம் பெற வைக்கிறது. இப்படியெல்லாம் அமையக்கூடியதாக இருந்தது துளாராசி. இந்த துளாராசிக்கு அடுத்து இப்போது நாம் பார்க்க போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பது செவ்வாயின் வீடு என்று சொல்லக்கூடியது. இந்த செவ்வாயின் வீட்டை உடைய இந்த ராசி என்பது உங்களுக்கு மிகுந்த பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். இந்த விருச்சிக ராசி அவ்வளவு சீக்கிரம் யாரிடமும் தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே கொடுக்காது. இந்த விருச்சிக ராசிக்கு எதிரி இந்த விருச்சிக ராசியே முதல்ல நிற்கும். அப்போ விருச்சிக லக்கணக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் இருவருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய வாழ்க்கைக்கு தங்களுடைய அறிவை கொண்டே முட்டாள்தனமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக அதிகமாக இருப்பாங்க. நிறைய பலம் இருக்கும் யாருக்கு? விருச்சிக ராசிக்கு. ஆனால் அதை வெளிப்படுத்தாமையே அவங்க வந்து வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு போகக்கூடிய அமைப்பை பெறக்கூடியதாக இந்த ராசி வந்து அமைஞ்சிருது. இது ஒரு விதத்துல பெண் ராசியாக இருக்குது. மேசம் வந்து செவ்வாய் வீடாகி ஆண் ராசியாக இருந்தால் இங்கு விருச்சிகம் என்பது பெண் ராசியாகி இருக்க தொடங்குது. சரிங்களா? இந்த பெண் ராசியாகி இருந்து இங்கு செவ்வாய் வந்து ஆட்சியும் பெறுகிறார். காலபுருஷத்திற்கு இது எட்டாம் இடமாகிறது. எட்டாம் இடமாகி இங்கு சந்திரன் நீச்சம் பெறுகிறார். சந்திரனுடைய நீச்ச வீடாக இந்த விருச்சிக ராசி அமைஞ்சிருது. மேசத்திலிருந்து நான்காம் இடமாக இருந்து அந்த இடத்தினை பலப்படுத்தக்கூடிய அமைப்பை உடைய சந்திரன் என்பவர் இங்கு நீச்சம் பெறுகிறார். அதாவது மேசத்திலிருந்து சுகாதிபத்தியம் அமைப்பை பெற்ற சந்திரன் விருச்சிகத்தில் வரும்போது நீசமாகிறதுனால அங்கே சுகாதிபத்தியம்ங்கிறது கெட்டு போயிடுது. அதனால் தன்னுடைய திறமைகளை வைத்து தான் சுகமாக வாழக்கூடிய அமைப்பை இந்த விருச்சிகம் வந்து முதல் இழந்துடுது. மனோகாரகன் என்பவர் அங்கே கெட்டு போயிடுறதுனால எதையும் வந்து கொஞ்சம் ஆலோசனை பண்ணி சில நேரத்தில் யோசிச்சு செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க வந்து ஒரு சில காலகட்டத்தில் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான நேரத்தில் கூட ஏதாவது அவங்களுடைய கௌரவத்துக்கு இடைஞ்சல் வந்துச்சுன்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க. போகிறத பற்றி வரதை பற்றி கவலைப்படாமல் விட்டுட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்க போவாங்களே ஒழிய அதில் இருக்கக்கூடிய பின்விளைவுகளை யோசிக்கக்கூடிய அமைப்பை பெற மாட்டாங்க. இது காரணம் வந்து அவர்கள் கிடையாது, அவர்கள் வாங்கி வந்த வரம், அவருடைய பிறப்பு. இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க மாற்ற முடியும். இதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய மனிதர்களும் ரொம்ப கம்மி. அதே மாதிரி இவங்க இது வந்து எட்டாம் இடமாக காலபுருஷ இந்த ராசி அமையிறதுனால அவர்களுடைய பேச்சுக்கள் கடுமையாக இருக்கும். அதற்கு உதாரணமாக தான் அங்கே தேளை வந்து போட்டிருப்பாங்க. தேள் எப்படி கொடுக்கில் இருக்கக்கூடிய விஷத்தை கொட்டி கொட்டி இது பண்ணுமோ அதுபோல் இது எப்போதுமே வந்து கொஞ்சம் ஒரு வார்த்தை பேசினாலும் ரொம்ப ஆழமாக வந்து குத்துற மாதிரி பேசக்கூடியதாக இருக்கும். திருப்பி வந்து அங்கே பேசவே முடியாது. சண்டை போட்டோ ஏதோ பிரச்சனை ஏதாச்சும் வந்துருச்சு அப்படின்னாலுமே இந்த ராசிக்காரர்கள் வந்து எத்தனை முறை எதிராளி இறங்கி வந்தாலும் இவர்கள் அந்த குணாதிசயங்களிலிருந்து இறங்கி வராமல் கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய மன இரக்கத்தை காமிப்பாங்க. அந்த இடத்த விட்டு வரவே மாட்டாங்க. மூணு நாள் நாலு நாளாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து கெஞ்சணும். அந்த மாதிரி தான் இருக்கக்கூடிய ராசி வந்து விருச்சிக ராசி. இன்னும் விருச்சிக ராசிக்கு நிறைய சொல்லலாம். ஆனால் பயங்கரமான திறமைசாலி. விருச்சிகம் என்பது பயங்கரமான திறமை. எட்டு என்பது இன்ஃபினிட்டி போல ஏகப்பட்ட திறமை இருக்கும். ஆனால் அதிக பயப்படக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னோம்னா அது விருச்சிகம் தான். நிறைய பயத்தை உள்ளடக்கி வச்சிருக்கோம். அதை வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் வெளியே தைரியமாக இருக்கிறது போல செயல்பட ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா யோசிக்காமல் எதிர்த்து நிற்க ஆரம்பிக்கும். ஏன்னா எட்டுங்கிறது அப்படித்தான், இன்ஃபினிட்டிவ், இரண்டு பக்கமுமே இருந்து செயல்படக்கூடியது. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு சந்திரனுக்கு நீச்சை வீடாக இருந்து செயல்படுது. சந்திரனுக்கு நீச்சை வீடாக இருக்கிறதுனால மனசுல முன்னும் பின்னும் என்ன ஓட்டம் ஓடுறதுனால தெளிவான முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலைகள்லாம் வரும்போது மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இங்கு சனி பகவானுக்கு பகை வீடாக மாறத் தொடங்குது. சரிங்களா? ஸோ காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாகி காலபுருஷன் முதல் ராசியாகிய மேசம் ஆக்க சக்தியும் துவக்கமுமாகி விருச்சிகம் அட்டமாதிபத்தியம் பெற்று அழிவும் முடிவுமான ராசியாக அங்கு காலபுருஷன் சுகாதிபத்தியம் பெற்ற சந்திரனை நீசம் பெற வைக்கிறார். அதே சமயம் காலபுருஷனின் சுகாதிபத்தியத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய, அதாவது கடகத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய திரிகோணம் பெற்று முக்தி ஸ்தானமாகவும் வருகிறது. அதே நேரத்துல இங்க வந்து முக்தி ஸ்தானமாக வருது. அந்த முக்தி ஸ்தானத்துல என்ன ஆகுதுன்னா இந்த செவ்வாய் வந்து போய் நீசம் அடைகிறார். அங்க முக்தி முக்தினானே என்ன அர்த்தம்? உங்களுக்கு எல்லாம் அந்த உலகத்தை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு. அப்போ விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அங்கே போய் நீசம் அடைஞ்சு முக்தி ஸ்தானமாக மாறுது. காலபுருஷன் சிம்மமாகிய பூர்வ புண்ணியத்துக்கு சுகாதிபத்தியம் பெற்று, காலபுருஷன் சிம்மமாகிய பூர்வ புண்ணியத்துக்கு, பூர்வ புண்ணியங்கிறது ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது சிம்மம், அந்த சிம்மம் வந்து பூர்வ புண்ணியத்துக்கு சுகாதிபத்தியம் பெற்று கர்மவினை மேலோங்க அனைத்து சுகங்களையும் ஆண்டு அனுபவித்து மோட்சம் பெறும் நிலையை பெறலாம் என உணர்த்துகிறது. ஸோ சுகாதிபத்தியம் பெறக்கூடிய அமைப்பை பெற்றுட்டு எல்லா விஷயங்களும் ஆண்டு அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா மோட்சம் பெறலாம் அப்படிங்கிறத வந்து இந்த விருட்சிகங்கிறது உணர்த்துது. அப்போ இவங்க எல்லா திறமையும் இருக்கும், எல்லா வசதியும் கிடைக்கும், எல்லாத்தையுமே இவங்க வந்து மோட்சம் அடையக்கூடிய நிலைமையில் இருக்கிறதுனால இவங்க எதையுமே வந்து கையில வச்சுக்காம விட்டுட்டு விட்டுட்டு வெளியே வரக்கூடியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? காலபுருஷனின் மோட்சஸ்தானமாகிய மீனத்துக்கு, காலபுருஷனுக்கு மோட்சஸ்தானம், காலபுருஷன் மோட்சஸ்தானம்னு எது உங்களுக்கு? மீனம். சரிங்களா? மோட்சஸ்தானமாகிய மீனத்துக்கு பாக்கியஸ்தானமாக வந்து செவ்வாய் அனைத்து வழிகளிலும் மேன்மை பெற்ற நிலையே தரு தருபவராகிறார். காலபுருஷன் மோட்சஸ்தானமாகிய மீனத்துக்கு, அப்போ மேசத்துக்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மீனத்துக்கு பாக்கியஸ்தானமாக வந்து, இங்கே விருச்சிகத்திலிருந்து பாக்கியஸ்தானம்னா ஐந்தாம் இடம். சரிங்களா? பூர்வ புண்ணியஸ்தானம்ங்கிறது ஒன்பதாம் இடம். அதை நான் பாக்கியஸ்தானம் சொல்லிட்டேன். பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது சிம்மம். இதுக்கு முன்னாடி சொன்ன சிம்மம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது ஒன்பதாம் இடம், பாக்கியஸ்தானம்ங்கிறது ஐந்தாம் இடம். சரிங்களா? அப்போ மீனத்துக்கு பாக்கியஸ்தானமாக வந்து செவ்வாய் அனைத்து வழிகளிலும் மேன்மை பெற்ற நிலையே தருபவராகிறார். அனைத்து வழியிலும் மேன்மை பெறக்கூடியவராக மாறுறார். ஆயுள் மற்றும் மோட்சம் இவை பூர்வ புண்ணிய நிலைகளில் நிர்மாணிப்பதாக உணர்த்தப்படும் ராசி காலபுருஷனின் விருச்சிக ராசி ஆகும். ஆயுள் மற்றும் மோட்சம் இது ரெண்டையுமேவும் பூர்வ புண்ணிய நிலைகளில் நிர்மாணிப்பதாக, பூர்வ புண்ணிய நிலைகளில் நிர்மாணிப்பதாக உணர்த்தப்படும் ராசி காலபுருஷனின் விருச்சிக ராசி ஆகும். ஏன்னா பூர்வ புண்ணியங்கிறது ஒன்பதாம் இடம். அந்த ஒரு பூர்வ புண்ணியத்துல நிர்மாணிப்பதாக அமையக்கூடிய ராசி எதுனா விருச்சிக ராசி. முன் குரு மூலத்திரிகோணம் பின் சுக்கிரன் ஆட்சி கலஸ்திரம் முன் குரு மூலத்திரிகோணம்னா, அதாவது தனுசுல விருச்சிகத்துக்கு முன்னாடி குரு மூலத்திரிகோணம்னு, பின்னாடி இருக்கக்கூடிய சுக்கிரன் துலாத்துல சுக்கிரன் ஆட்சி, அதுபோக கலஸ்திரம், கலஸ்திரத்தால் யோகம் இவைகளை நிர்ணயிக்க வல்லவராக செவ்வாய் அமைகிறார். பின் சுக்கிரன் ஆட்சி, இதன் மூலமாக கலஸ்திரம், கலஸ்திரத்தால் யோகம் இவைகளை நிர்ணயிக்க வல்லவராக செவ்வாய் அமைகிறார். கலஸ்திரத்திற்கு ரெண்டாம் இடம் அஷ்டம அஷ்டமஸ்தானமாகி கலஸ்திரத்திற்கு ரெண்டாம் இடம் அஷ்டமஸ்தானமாகி காலபுருஷனின் விரயாதிபத்தியமும் மோட்சஸ்தானாதிபதியும் மூலத்திரிகோணாதிபதியும் ஆன குரு மோட்சஸ்தானத்திலிருந்து பிரத்யோக பார்வையாக விருச்சிகத்தினை பார்க்க, அதாவது மோட்சஸ்தானத்திலிருந்து குரு வித்தியோக பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். எங்கே இருந்துன்னா மேசத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திற்குரிய மீனம், அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய குரு அவர் வந்து விருச்சிகத்தை வந்து பார்வை செய்வார். சரிங்களா? விருச்சிகத்தை பார்வை செய்கிறாரு. அப்போ மோட்சஸ்தானாதிபதியும் மூலத்திரிகோணாதிபதியான குரு மோட்சஸ்தானத்தையும் வைக்கிறாரு, மூலத்திரிகோணத்தையும் வைக்கக்கூடிய அந்த குரு காலபுருஷன் விரையாதிபத்தியமும் மேசத்துக்கு பன்னிரெண்டு வந்து விரையாதிபத்தியம், அப்படி விரையாதிபத்தியத்தையும் பன்னிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானம், அந்த மோட்சஸ்தானாதிபதியும் மூலத்திரிகோணமான குரு மோட்சஸ்தானத்திலிருந்து பிரத்தியோக பார்வையாக விருச்சிகத்தினை பார்க்க விருச்சிக லக்கணத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகி ஆட்சி பெற்று, விருச்சிக லக்கணத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகி அங்கிருந்து குரு பார்க்கும்போது அங்கிருந்து விருச்சிக லக்கணத்துக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியா யார் இருக்கிறாருன்னா செவ்வாய் இருக்கார். ஒன்பதாம் இடம் வரும். அங்கிருந்து மீனத்திலிருந்து பார்க்கும்போது இங்கே ஒன்பதாம் இடம் வரும். அங்கு ஆட்சி பெறார் யாரு? செவ்வாய் ஆட்சி பெறார் ஆட்சி பெறாரு. பாக்கியஸ்தானம் என்பது ஐந்தாம் இடமாக வரும். அந்த ஐந்தாம் இடம் வந்து மீனமாக மாறுது. விருச்சிக லக்கணத்தினரை திறமை மிக்கவர்களாக காரிய சாதனை மிக்கவர்களாக வாழ வழிவகுக்கிறார். இப்படி பார்த்து இந்த மாதிரி பலன்களை கொடுக்கறதுனால ஒரு பக்கம் ஒன்பதாம் இடமாகவும் இன்னொரு பக்கம் ஐந்தாம் இடமாகவும் இருந்து அங்கிருந்து பார்வை செய்து இன்னொரு இடத்தில் விருச்சிகத்திலிருந்து இரண்டாம் இடமாகவும் குரு அமர்ந்து மூலத்திரிகோணம் பெற்று இதனை பார்வை செய்வதனால, மீனத்தில் மூலத்திரிகோணம் பெற்று பார்வை செய்வதனால இந்த விருச்சிக ராசிக்காரர்களை விருச்சிக லக்கணக்காரர்களை திறமை மிக்கவர்களாக, அதிக திறமைசாலிகளாகவும் காரிய சாதுரியம் மிக்கவர்களாகவும் வாழ வழிவகுக்கிறார். ரொம்ப காரியத்துல மிக சாதுரியம் மிக்கவங்களா இருக்கிறாங்க. ஆனா அவருடைய வாழ்நாளில் அவர்களுக்கான வளர்ச்சி நிலையை முழுமையா அவங்க வந்து பிரயோக பிரயோஜனப்படுத்திக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் தான் அவங்க வந்து கவனம் எடுத்துக்கணும். ஸோ இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூன்று. அது ஒரு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா விசாகம், அடுத்த நட்சத்திரம் அனுசம், அதற்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. இங்கு குரு, சனி, புதன் என்ற மூவருமே இந்த விருச்சிக ராசிக்குள்ள செவ்வாயோட வீட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட அமைப்புடையதான் விருச்சிக ராசி. நீங்கள் இந்த விருச்சிக ராசி சம்மந்தப்பட்ட விஷயங்களை மறுபடியும் கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மேலும் மேலும் ஆழமாக உள்ளே செல்லும் பொழுது இந்த விருச்சிக ராசிகளுடைய நுணுக்கங்கள், பாதிப்புகள், நன்மைகள், தீமைகள் எல்லாமே உங்களுக்கு புரிய தொடங்கும். சரிங்களா?
ஒவ்வொரு முறையும் கோளாறு பதிகத்தையும் இதையும் சொல்லிட்டு போகிறதுக்கு காரணம் என்னன்னா, திரும்ப திரும்ப நம்ம இதை கூறும் பொழுது இவருடைய வரம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதன் மூலம் உங்கள் வாக்கு வன்மை ஜாஸ்தியாகும். சரிங்களா? கோளாதிருப்பதியும் கூற கூற நவகிரகங்களுடைய தோஷங்களும் கூட நீங்கும், உங்களுக்கு பிரச்சனைகளும் குறைய தொடங்கும். அதனால் டெய்லி சொல்கிறது தப்பு இல்லை, தப்பு கிடையாது. திரும்ப திரும்ப சொல்வது நன்மையே உண்டாக்கும். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசொரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து நிலைமை புகுந்தவதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்ச ராகவே கேதுவே நமக. நன்றி. நம்ம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.